Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றுக்கு என்னுடைய சேனலில், அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதி நாளை, அதாவது இன்று பிப்ரவரி ஆறாம் தேதி காலையில் கோல்டு ரேட்டில் வந்து ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய் வரையும் இன்க்ரிமெண்ட் இருக்கும். முன்ன பின்ன பத்து பதினஞ்சு ரூபாய் ஆகலாம்னு நான் சொல்லியிருந்தேன். நான் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்று காலையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் இருபத்தைந்து ரூபாய் ஏற்றம் கண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா என்னுடைய சேனலில் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதோட என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட்டாக வரும். இப்போது நாளைக்கான கோல்டு நிலவரம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு யூஎஸ்டின்னு வந்து ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அப்படியே இறங்கி இப்போ நான் வந்து இந்தியன் டைமில் நைட்டு எட்டு நாற்பதுக்கு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த டைமை நான் கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது அது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று அதோட கீழே வந்து இறக்கத்தில் தான் வந்து போயிட்டுருக்கு. இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து கோல்டு ரேட்டில் வந்து இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது அறுபத்தைந்து ரூபாய் வரை இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்ன பின்ன பத்து பதினஞ்சு ரூபாய் ஆகலாம். ஆனால் நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் கோல்டு ரேட் வந்து ஒம்பதே முக்கால் பத்து மணிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ ஆனால் இப்போதைக்கு நிலவரம் வந்து அப்படியே வந்து காலையில் வரையும் ஃபாலோ ஆச்சுன்னா நான் சொன்ன ரேட்டு வரும். அப்படி இல்லாமல் நைட்டில் ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா யூஎஸ்டி இறங்கிச்சுன்னா கோல்டு ரேட் இறங்கும், திரும்ப அது ஏறிச்சுன்னா கோல்டு ரேட் வந்து ஏறும். இந்த மார்க்கெட் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா என்னுடைய ப்ரொடிக்ஷன் படி நாளைக்கு கோல்டு ரேட் இறங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.